Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மூக்கு கடலையில் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 2 கப் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுக்கோங்க தண்ணியில் ஒரு 1/2 an hour. அதுக்கப்புறமா வெங்காயம் 2 வெங்காயம் 3 பச்சை மிளகாவை ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா கீரி போட்டுங்க. அப்புறம் தக்காளியும் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணுங்கள். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா மல்லி இலை இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஹோல் கரம் மசாலா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா masala items, Kashmiri chilli, coriander powder, turmeric powder இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு பவுலில் தண்ணி சூடு பண்ணி அதில் புதினா ஒரு கைப்பிடி போட்டு கொதிக்க வைங்க. அப்புறமா இங்கே சோக் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த அரிசியை வந்து வாஷ் பண்ணி இதில் போடுங்க. இது வந்து 70% வந்து குக் ஆனால் போதும். ஏன்னா இதுக்கப்புறமா நம்ம தம்மில் தான் போட போகிறோம். ஸோ 70% குக் ஆனால் போதும். குக் ஆனதுக்கப்புறம் குக் ஆகிட்டு இருக்கும்போதே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போடுங்க. அது உப்பு போட்டு வெந்ததுக்கப்புறம் இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு டபரா எடுத்து அதில் வந்து எண்ணெய் ஊற்றி நெய்யும் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஊற்றி சூடு பண்ணதுக்கப்புறம் அந்த ஹோல் கரம் மசாலா எல்லாத்தையுமே அதில் போட்டு ஃப்ரை பண்ணுங்க. அது கூடவே வெங்காயம் பச்சை மிளகாய் இதையும் போட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வந்து நைட்டு ஊற வச்ச மூக்கு கடலையை வந்து 5 விசிலில் வேக வச்சு எடுத்து வைக்கணும். இது வந்து ரொம்ப வேகக்கூடாது, வெந்துச்சுன்னா மசிஞ்சு போயிடும். இதுக்கப்புறம் இது வேக வச்ச தண்ணியை வந்து ஒரு பவுலில் எடுத்து வைக்கணும். இது வந்து நம்ம வந்து பிரியாணி செய்யும்போது இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணுவோம். வெங்காயம் வந்து வதங்கினதுக்கு அப்புறமா அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு வதக்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த புதினா எல்லாம் வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்கள அதையும் போட்டு வதக்கணும். இது லைட்டாக வதங்கினதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அது கூடவே போட்டு வதக்கணும். தக்காளி போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம வச்சுருக்க தயிரையும் அது கூட ஊற்றி இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் அது கூடவே போட்டு வதக்கணும். இதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு வதக்கி வேக வச்சுருக்க மூக்கு கடலையை வந்து இதில் போட்டு வதக்கி அந்த வேக வச்ச தண்ணி வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியை இதில் ஊற்றி கிரேவி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த வேக வச்சுருக்க அரிசியும் இது கூட போட்டு லைட்டாக கிளறி வச்சுட்டு நெய்யை மேலோட்டமாக ஊற்றிட்டு இதை வந்து மூடி வெயிட்டு வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சுக்கணும். 10 மினிட்ஸ் தாண்டினோடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா டேஸ்டியான chickpeas biryani ரெடி. இது வந்து குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸ் கொடுத்தா நல்ல ஹெல்த்தியும் கூட. இது வந்து ஈஸி ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.